ஓகே லே ஓகே பரபர ஓகே வா ঘন্টা ல சக்கೊಂಡை மாட்ட ஐவா சேவை இன்சைடலมารாயே கேக்கின மாட்ட ஐவா சன் ஊரங்க நோத்தி ஆடை ஆட்டதி சரி நோடனே திண்ட உடனே ஹாய் பனவலே ஏ ஏ உப்பு உப்பட் உப்போன உப்பே திவா தமே கஷ்மீ தமர தம்மா தம்மா உப்பட்டின் முன்னாள் பட்டியாதா ஒன்னிட்ட உப்பட்டுப்பா அந்த உப்பிட்டு மட்சிட்டு உப்பட்டு உருள் மணித்தி ஏன் மல்வா இசி கட்டுக்கான பரமாத்மா ஆஹ் இதனி கண்டித்தப்பா நீளே பிடிக்கே தோண்ட சரள திட்ட ஒங்க அல்ல டப நோடே ம செல்வன் ஜெய்சங்கர் பிள்ளைகள் தொடர்பாக பேசிய அவர் இதுதான் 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 കേക്കനെ സിനെക്കനെ ചेंदു മാമ നേരായവീ നേരായവീ വയസി ദേ നിന്നെ നീ ആഹ എന്താ ആക്ഷനെ നീനേറെ തല്ലണ അന ലല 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 മാമ മാമേ ചിന്ദു മാമ ചെന്നവേ

ஆ என்ன ஆடு பாড়া ஹே ஏకిனே சிலை சிலை மலை மாமா மாமா ಬಂದானே ஹே ஏ மலைக்கற இத இத க ஹாரே ஏಳ್ کون்தா நின்தியா ಅಂತಾನೆ மாமா மாமா யா வா யா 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 வாங்குந்தி அவ 나 ಬರதிய இல்ல ஏنا இங்க ஹாரே ஏಳ್ کون்தா நின்திய இல்ல ஓபக்கே ஹ நிம்ம வயல்ல ಹೋಗिती மம்மி ரா மம்மி ஹோதா ஐயோ நீ மவுன் கூட வந்துட்டு மாத்தாடதித்து பிடைவா ஹாய் மாவா மம்மி கூட இனை மாத்தாடத்தானா அந்தரே ஐயோ மதி விஷானா இருமக்கா ஜாக்கூகாலும் ಹೋಗೋ ನಾನು ಇವ್ ನೋಡಿದ್ರ ಈ ಹುಡುಗಿ ನೋಡಿದ್ರ ಹಿಂಗ ಆಡ್ತತಿ ಆ ನಾ ನೋಡಿದ್ರ ಬಾರಿ ಚಲೋ ಐತಿ ಹುಡುಗಿ ಅಂತಂದಿ ಹೇಳ್ಬಿಟ್ಟಾನೆ ಅಲ್ಲಿ ನನಗೆಳ್ಯಾಗ ಏನ್ ಮಾಡೋದಪ್ಪ ಈಗ ಇದೆ ನಮ್ಮ ಅಕ್ಕನ್ ಕುಟುಂಬ ಮಾತಾಡಿಲ್ಲ ಇನ್ನ ಆಕೆ ಏನೇನು ರಾಮಾಯಣ ಮಾರ್ತ ತೆಗಿತಾಳೋ ಏನೋ ದೇವರು ಪರಮಾತ್ಮ ಗೊತ್ತೆ ಆ ಹುಡುಗಿ ನೋಡಿದ್ರ ಬಾರಿ ಚಲೋ ಐತಿ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಪಾಯಗ ாடிந்த நோடத்தோடமே இல்ல மாரா கேட்ட உக உகனி ரோடீட்டு நோட சோழு சோளுக்கோ திண்ணது இவத்த ஏய் சரி சி அம்மா ஒட்டின தத்துவிய ஓர்க்கொத்திவா ஆஹ் நீர் தடவ தோமலை தோம இல்லங்கிட்டுவழிநா இவத்தவ் ஜளவடி ஆகத்தி நோட்பே நீனி நான் அல்ல ஜாரி தோம்பா சி சமாய் சங்கரமாய் சொலோன் சும்னா நிதங்க முக்கம் தான் தலை தோம்பி இல்லாந்திர தெளிஹிடிசி சிட்டு அணிசி பட்டனி சேர் பிடித்த ஆஹ் அதுக்கான முக்கிய அதுக்கான தட ஜுணு ஜுணுக்கு இதே நம் அக்க நோடு கட்டி மறிய ரோடே உகாடங்க்